Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன் சாய் சொல்வதை கேட்டால் நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது நடந்தே தீரும். சாயியை நம்பினால் கேள், நம்பிக்கையோடு கேள், நிச்சயம் நல்லது நடக்கும். தங்கமே, நீ வாழ்க்கையில் அடிமேல் அடிபட்டு விட்டாய். உனக்கு மனது இன்னும் தாங்கும் சக்தி அளவு இல்லை, நிறைய இழந்து விட்டாய். ஏனால் அப்படிப்பட்ட பெருத்த அடி, ஒட்டுமொத்த வலியும் உன் மனதிற்குள் இருக்கிறது. அதுவும் ஒரே இடத்தில் காயப்பட்டு கொண்டுள்ளாய். இதை பார்த்து உன் சாய்க்கு மனமானது நொந்து விட்டது. உன்னை நினைத்தேன், கட்டுக்கடங்காத துயரம். எவ்வளவுதான் நீயும் மனதில் சுமப்பாய், ஏற்றுக்கொள்வாய். ஒன்று போனால் ஒன்று, ஒன்று தீர்ந்தால் ஒன்று. என்ன வாழ்க்கையடா, விதியின் விளையாட்டா, விளையாட்டே விதியா, போராட்டமா என்று நிறைய உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக்கொண்டு அவஸ்தைப்படுகிறாய். அடுத்த கட்டத்திற்கு நகல முடியாமல், எழ முடியாமல். உன் மனமானது எவ்வளவு மன அழுத்தத்தில் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். வாழ்க்கை துணையின் பிரிவு, பிள்ளைகளை பார்த்து வேதனை, எவ்வளவோ கஷ்டப்பட்டு உன் குடும்பத்துக்காக உழைத்தாய், ஓடினாய், உழண்டாய். உன் வாழ்க்கையே பணயமாக வைத்து ஒவ்வொருவரையும் படிக்க வைத்து ஆளாக்கினாய். வாழ்க்கை துணை கூட சரியில்லை என்று நினைத்து உன் திறமை கொண்டு நீ வேலை பார்த்து வாழ்க்கையில் முன்னேறினாய். படிப்படியாக முன்னேறினாய். பொன் சேர்த்தாய், பொருள் சேர்த்தாய், பிள்ளைகளை படிக்க வைத்தாய். நல்ல இடத்தில் அவர்களுக்கு மனம் முடித்து கொடுத்து பேர பிள்ளைகளையும் பார்த்து மனம் மகிழ்ந்தாய். ஆனால் விதி விளையாடிவிட்டதே, விதி விளையாடிவிட்டது. உன்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை. நட்டாத்தில் விட்டு விட்டார்கள். மன அழுத்தத்தால் ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக உன் உறுப்புகள் அனைத்தும் பாதித்து மனதால் அழுது, வேதனையால் அழுது, என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் என்று தெரியாமல் ஒவ்வொருவரையும் கடிந்து கொண்டு அவ்வளவு பேரிடம் பகமையை ஏற்று நல்ல பிள்ளை என்ற பெயர் எடுத்த நீ, நல்ல உத்தமி என்று பெயர் எடுத்த நீ, நல்லது செய்யும் உன் மனதுக்கு அனைத்தும் நேர்மாறாக அமைந்து விட்டதே. நீ சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் கடி சொல்லாக மாறிவிட்டது. ஏன்? மன அழுத்தத்தால்.
தெரிகிறது. கஷ்டங்களால் வேதனைப்படுத்தி வேதனைப்படுத்தி உன் மனமும் கெட்டுவிட்டது, ஆரோக்கியம் இல்லாமல் போய்விட்டது. என்ன செய்வது ஏது செய்வது என்றாமல் உன் மனமும் உருக்குலைந்து உன் உடலும் உருக்குலைந்து விட்டது. ஐயோ என்று அலறி ஓடி வந்தார்கள் உன் உறவினர்கள் உன் நிலைமையை பார்த்து. அப்போது ஆறுதல் சொல்ல வந்தவர்களிடம் குமரி குமரி அழுதாய், கொட்டினாய், வேதனைப்பட்டாய். உன் உறவுகளும் வழி சொன்னார்கள். ஒரு சிலவற்றை தவிர்த்து இப்படி செய், நீ இன்னும் முன்னேறி விடுவாய், கஷ்டங்களை தூக்கி எறிந்து விடு என்று சொன்னார்கள். கேட்கவில்லையே நீ. இப்போ எங்கே இருக்கிறாய், எங்கே போனாய், காணவில்லையே, மண்ணுள் புதைந்து விட்டாய். எத்தனை முறை சொன்னேன், உன் சாயி சொல்வதை கேட்கணும். உன்னுடைய வேலையை முடித்துவிட்டால் உன்னுடைய நலனை கருதி உன்னுடையதை உனக்காகவே நீ அனுபவிக்க வேண்டும், உன்னை வழி நடத்த வேண்டும். மற்றவர்களுக்கு நீ நல்லது செய்து விட்டாய், அவ்வளவுதான், கடமை முடிந்தது, இனி யாரிடமும் எதரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே என்று எத்தனை முறை உனக்கு அறிவுரை கூறினேன். இதோ நீ இல்லை என்றால் உன் குடும்பத்தின் கதி நிற்கதி, அதோ கதி. ஒரு சில பேர் மனம் மகிழ்ந்து உன்னுடையதை அனைத்தும் எடுத்து போட்டாலும் நீ இல்லையே பார்ப்பதற்கு, அனுபவிப்பதற்கு. வாழ்க்கையை அனுபவித்து வாழணும், வாழ்க்கையை சுவராசியத்தோடு வாழணும், வாழ்க்கையை இன்முகத்தோடு நடத்தி வாழணும். அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் அமைதியும், எதிர்த்து போராட வேண்டிய இடத்தில் எதிர்த்து போராடியும், இன்பத்தையும் துன்பத்தையும் கலந்து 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 அதை அனுபவித்து வாழணும். அதுதான் வாழ்க்கை. உன்னை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நிம்மதியான சூழல் சாயின் பேச்சை கேட்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். வெளிச்சம் இருக்கும்போது மட்டும்தான் மெழுகுவர்த்தி பக்கத்தில் வரணும். இருட்டில் மனதில் தப்பானதை ஏற்றுக்கொள்ளாமல் இனி நடக்கப் போவதை பார்த்து மாற்றிக்கொள்ளணும் உன்னை. நீ என்னதான் நல்லது செய்தாலும் திவர் சிலர் தப்பாக நினைக்கத்தான் செய்வார்கள். எல்லோரும் நீ செய்வதை நல்லது என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், குழப்பி விடுவார்கள், தவறாக நினைப்பார்கள், குழப்பத்தை குழப்பத்தை உண்டாக்கி விடுவார்கள். குடும்பத்தில் அக்குவேரை ஆணிவேராக பிடுங்க வேண்டிய சூழ்நிலையை மாற்றி விடுவார்கள். பணத்தை பெரிதாக நினைப்பார்கள். நீ வழி நீ செல்லும் வழி தப்பு என்று எடுத்துரைப்பார்கள். என்னவெல்லாமோ செய்வார்கள்.
உன்னை சிதைப்பதற்கு எந்த வழியையும் செய்வார்கள், எந்த ஆழத்திற்கும் செல்வார்கள், எந்த உச்சத்திற்கும் செல்வார்கள். தவறானவற்றிற்கு அவர்கள் உச்சத்திற்கு போவார்கள். நீ நல்லவற்றிற்கு கீழே உட்கார்ந்து அழுது கொண்டிருப்பாய். அழக்கூடாது. உன் மனது என்ன சொல்கிறது கேள். உனக்கான நெருங்கிய நட்புகளோ அன்பானவர்களோ என்ன சொல்கிறார்களோ கேள். ஆனாலும் அவர்கள் சொல்றதை ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செய்யணும். மங்களகரமான நாளாக நாம் தான் மாற்றிக்கொள்ளணும். தவறாக நினைத்தால் தப்புதான், சரியாக நினைத்தால் சரிதான். வாழ்க்கை போராட்டத்தில் நிறைய சோதனைகளை அனுபவித்தால் சோதனைகளை தாண்டி நல்லதும் நடக்கும். எத்தனையோ முறை சாயின் பிள்ளைகளுக்கு பலமுறை அறிவுறுத்தி விட்டேன், பலமுறை நினைவுபடுத்தி விட்டேன். கவனமாக கேட்க மாட்டேங்கிறீர்கள், அஜாக்கிரதையாக இருக்கிறார்கள். பல தடவை நான் சொன்னால் ஏதோ ஒரு கருத்திருக்கிறது என்று கேட்கணும். பல தடவை நான் திருப்பி திருப்பி சொன்னால் சாயின் நன்மைக்காகத்தான் சொல்கிறார் என்று ஏற்றுக்கொள்ளணும். சாயின் பேச்சை கேட்கும் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். கர்ம வினையை கழிப்பதற்காகத்தான் நான் அத்தனை வேலையும் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த கர்ம வினை தீருவதற்குள் பல போராட்டம் இருக்கும். அந்த பல போராட்டத்திலும் வெற்றி பெற்றால்தான் உன் கர்மா கணக்கு முடியும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.